இன்றைய மன்னா சங்கீதம் எழுபத்தி எட்டு பதினாறு. சங்கீதம் எழுபத்தி எட்டு பதினாறு. இந்த வாக்குத்தத்த வசனத்தை கர்த்தர் இந்த செப்டம்பர் மாதத்துக்கென்று கொடுத்து நம்மளை வழி நடத்த விரும்புகிறார். கன்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி தண்ணீரை நதி போல வரும்படி செய்தார். கன்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்பொழுது இந்த அற்புதத்தை கர்த்தர் செய்தார் என்றால், தம்முடைய ஜனங்களை வனாந்திரத்தில் நடத்தி கொண்டிருக்கும் போது கன்மலையிலிருந்து ஒரு நீரூற்று புறப்பட்டு வர பண்ணினார். நதியை போல ஓடி வரும்படி செய்தார். அப்பொழுது அந்த ஜனங்களுக்கு வனாந்திரத்தில் தாகமாயிருந்தார்கள். அவர்களுடைய தாகம் தீர்க்கப்பட வேண்டியது அவசியமாக இருந்தது. ஆகவே கர்த்தர் நேர்த்தியான நேரத்தில் நேர்த்தியான விதத்தில் அவர்களுக்கு இந்த அற்புதத்தை செய்தார். வேதத்துல கன்மலை என்பது இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. கன்மலையிலிருந்து நீர் நீரோட்டங்களை புறப்பட பண்ணினார். அப்படி என்றால் இந்த ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசுவிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம். இந்த மாதத்துல கூட கன்மலையின் ஆசீர்வாதங்களினால் கர்த்தர் உங்களை நிரப்ப விரும்புகிறார். கன்மலையாகிய இயேசுவிடத்திலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் நதியை போல புறப்பட்டு வர பண்ணுவார். அதை குறித்து அடுத்த ஒரு சில தினங்களுக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். கர்த்தர் உங்களுக்குரிய தேவையை நேர்த்தியாய் சந்திப்பார். இல்லாத இடத்துல இருந்து இருக்கிறதாய் வரவழைப்பார். ஒரு வறண்டு போன ஒரு இடத்திலிருந்து எப்படி தண்ணீர் வர முடியும்? ஆனால் அந்த தண்ணீர் புறப்பட்டு வந்தது. கர்த்தராலே எல்லாம் கூடும், மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வேலையில கூட கர்த்தாவே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் ஆசீர்வதித்து தாரும். கன்மலையின் ஆசீர்வாதங்களினால் நிரப்புவீராக. கன்மலையாகிய இயேசுவிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதங்களினால் உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்குங்க ஆண்டவரே. அவங்க தேவைகள் சந்திக்கப்படட்டும். வறண்ட நிலத்திலிருந்து, வறண்ட ஒரு பாறையிலிருந்து தண்ணீரை புறப்பட்டு வர பண்ணினீரே ஆண்டவரே. இல்லாத இடத்திலிருந்து இருக்கிறதாய் அழைக்க வல்லவர். எங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட அற்புதங்களை கர்த்தர் செய்யும்படியாய் ஜெபிக்கிற இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாய் இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழிநடத்தும். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பலத்த கரத்தை அவங்க காணட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.